ஹாய் கைஸ், இந்த சக்கரை பொங்கல் மட்டும் எனக்கு எப்படி செய்கிறதுன்னு தெரியாதுங்க. ஏதோ எனக்கு வர மாதிரி நான் செய்வேன். ஏன்னா இது ரயானுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ரயான் வந்து அப்பப்போ சக்கரை பொங்கல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பான். அவனுக்காகவே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செய்ய கற்றுக்கிட்டேன். நான் செய்ய போகிறதுல எதனா மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து பச்சரிசி பழுத்தம் பருப்பு ரெண்டுமே சமமான அளவு எடுத்து ரெண்டுமே வாஷ் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டேன். குக்கரில் தேவையான அளவு தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ஊற வச்சிருந்த அரிசி அதில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கர் வந்து மூடி வச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா இந்த மாதிரி பொங்கல் மாதிரி ட்ரை ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, எப்படின்னா சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சக்கரை பொங்கல் வந்து இந்த மாதிரி மெல்ட் ஆன மாதிரி இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு சிம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. அந்த கேப்பில் நான் வந்து வெல்லம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெல்லம் இடிக்க என்கிட்ட கல் இல்லைங்க, அதனால கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இந்த வெல்லம் வந்து இதுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வெல்லம் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெல்லம் எப்போவுமே இருக்குங்க. ஏன்னா ரயான் வந்து அப்பப்போ எனக்கு வெல்லம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். அதனால நான் எப்போவுமே வாங்கி வைக்கிறது. ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட்ல வந்து அயன் ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. அயன் கம்மியாக இருந்ததால பிளட்டு கூட இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் அதிகமாக வந்து வெல்லம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அயன் வந்து அதிகமாயிடுச்சு, பிளட்டும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். யாருக்குன்னா இந்த மாதிரி பிளட்ல அயன் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த வெல்லம் சாப்பிட்டு செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். நான் ஃப்ளேம் வந்து ரொம்ப சிம்ல வச்சிருக்கேங்க. வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருகிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, வெல்லம் ஃபுல்லாகவே உருகிடுச்சு. இப்போ வந்து சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வேற எதனா சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்க. நான் இதில் எதுவுமே போட்டு தாளிக்க போறது இல்லைங்க. ஏன்னா நெய் போட்டால் ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி முந்திரி திராட்சை சேர்த்தாலும் சாப்பிட மாட்டாங்க. பசங்களுக்கு வந்து ரொம்ப சூடாக இருந்தால் சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட முடியாதுங்க. அதனால நான் ஒன் ஹவர் பிஃபோரே வந்து செஞ்சு வச்சுட்டேன். ஒன் ஹவருக்கு அப்புறம் நல்லா சூடெல்லாம் ஆறிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணிட்டேன். இந்த ஒரு பாக்ஸ் போதுங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டா இதுலேயே வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஸ்நாக்ஸ் கொடுத்தாச்சுங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து சக்கரை பொங்கல் பார்த்த உடனே செம்ம ஹாப்பி. அவ்வளோதாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே கிளாஸ்க்கு கிளம்பிட்டாங்க. நானும் அவங்க லக்கேஜ்லாம் தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஓகே, இப்போ வந்து அவங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து செக் பண்ணிடலாம். இது வந்து அஸ்மாது தாங்க. அஸ்மா வந்து எல்லாமே சாப்பிட்டு இருக்கா. அதே மாதிரி ரயான் கூட வந்து எல்லாமே சாப்பிட்டு தான் வந்திருக்கான். இப்படி எல்லாமே சாப்பிட்டு வந்ததாங்க சந்தோஷமா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.